அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு திசை எப்படி வேலை செய்யும், ஒரு புத்தி எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு ரகசிய சூத்திரங்கள் வந்து நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா வந்து என்ன சார், இந்த திசை வந்து எந்தெந்த கட்டங்களில் வந்து ஆக்டிவேஷனாக இருக்குது அப்படிங்கிற ஒரு அற்புதமான ரகசியம். இது வந்து என்ன சொன்னா வந்து வெளி உலகத்திற்கு வந்திருக்கிறதா வரவில்லையா என்பது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சதை வந்து என்ன சொன்னால் நான் வீடியோவை போடுறேன், அவ்வளோதான். இது மற்றவங்க எப்படி நீங்கள் படித்து சில பேர் சொல்கிறீங்க தப்பு அப்படிங்கிறீங்க, சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுடைய ஆராய்ச்சி தவறுங்கீங்க. முதல்ல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு எடுத்தை ஒரு சப்ஜெக்ட் பேசுகிறோம்னா இதை கின்ஸ் எடுத்து அதில் நம்ம ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா நான் ருசி பார்த்துட்டு தானே கொடுப்பேன். அப்போ சில பேர் வந்து அவசரத்தில் ஏதோ எழுதுகிறோம் அப்படின்ட்டு எழுதிடுறீங்க. அந்த எழுதுனதுனால என்ன சொல்கிறீங்கன்னா வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த சேனலை விட்டே உங்களை தூக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. எங்கள் சேனலில் நீங்கள் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி 2 பேரும் வெளியே போனீங்க, அவ்வளோதான் நடக்கும். வேறு ஒன்றும் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா உங்கள்கிட்ட வந்து ஏன்னா என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறதுக்கும் உங்களுக்கு தைரியம் கிடையாது. சும்மா இப்படி வந்து சிவத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து என்ன சார், அந்த காலத்தில் இருந்தால் செல்ஃபோன் நம்பர் எழுதி போட்டு போயிடுவாங்க. எவனாச்சும் ஒருத்தன் ஃபோன் பண்ணி தப்பாக பேசிட்டோம் அப்படின்னு. அது மாதிரி உங்களுக்கு அந்த தைரியங்கள் கிடையாது. ஏன்னா நம்ம சேனலில் இருக்கிறவங்க நீட்னஸ்ஸாக இருக்கிறவங்க 15,000 சொச்சம் பேர் சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க, நீட்னஸ்ஸாக இருப்பாங்க. ஏன்னா நம்மகிட்ட வர்றவங்க நீட்னஸ்ஸாக தான் வர வேண்டும் என்பது விதி. அதனால் அவங்களுடைய சில புதிதாக வந்த நபர்கள் வந்து கமெண்ட் வந்து தப்பாக பண்ணாலும் அது நீங்கள் பண்ணது வந்து நீங்கள் பண்ணது எங்கே போச்சு அப்படிங்கிற லெவலுக்கு தான் நான் பண்ணுவேனே தவிர உங்களை வச்சு அழகெல்லாம் பார்க்கணும். அசிங்கத்தை அழகு பார்ப்பது வந்து இல்லை என்னுடைய நோக்கம் கிடையாது. நல்ல கமெண்ட்டுகளை வச்சு அழகு பார்ப்பது தான் நம்மளுடைய அசிங்கத்தை போய் எதுக்கு அழகு பார்க்கணும், சரியா? அதனால் திசை இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து புதன் திசை ஓடும். அப்போ புதன் திசை, அப்போ நம்ம எல்லோரும் இருக்கும் புதன் திசை யாருடைய சாரம் வாங்கினானோ, புதன் யாருடைய சாரம் வாங்கினானோ அது அந்த ஆதிபத்தியத்திற்கு உண்டான அமைப்பு தான் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம பாதசாரத்தோடைய உண்மை நிலை. புத்தி எந்த புத்திக்குண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அது சார்ந்த விஷயங்கள், அது யார் கால் வாங்கியிருக்காங்க, அது லக்கணத்துக்கு என்னங்கிறத மட்டும் தானே இப்போ பார்ப்பீங்க. நான் வித்தியாசமாக பலன் சொல்கிறேன், இது 100% உண்மை.
அப்போ இந்த வித்தியாசமான பலன்னா, இப்போ திசை நாயகன் ஒரு நட்சத்திரத்தில் நின்றுட்டார். இப்போ ஒருத்தருக்கு திசை நாயகன் அனுச நட்சத்திரத்தில் உட்காந்து புதன் திசை ஓடுது. அனுச நட்சத்திரத்தில் உட்காந்து புதன் திசை ஓடுகிறது. அப்போ இதை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா, திசைநாதன் நின்ற நட்சத்திரநாதன் இருக்கார் இல்லையா, அவருடைய சொந்த வீடு. இப்போ திசைநாதன் புதன், அவர் நின்ற நட்சத்திரம் வந்து சனி. அப்போ அந்த புதன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான சனி இவருடைய லக்கணத்திற்கு எந்த வீடோ அதை ஆக்டிவேஷனில் இருக்கும். எப்போ? திசை முடிகின்ற வரைக்கும் இருக்கும். திசை முடிகின்ற வரைக்கும். ஓகே. அப்போ திசை நாயகன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான வீடுகள்னு ஒன்று இருக்கும். திசைநாயகன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான வீடுகள் அப்படின்றது. அந்த வீடுகள் உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ அந்த வீடுகள் இந்த திசை நாயகனுக்கு ஆக்டிவேஷனில் இருக்கும். அதற்கடுத்து புத்திநாதன். புத்திநாதன் இப்போ ஒரு புதன் திசை சனியோட காலில் நிற்கிறாரு. அந்த திசை நாயகன் நிற்கிற இடத்து, திசைநாயகன் நின்ற நட்சத்திரத்திற்கு அந்த நட்சத்திரத்தோடைய சனியோடைய வீடுகள் ஆக்டிவேஷனாக இருக்கும். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், புத்தி நாயகன் இப்போ ஒரு புதன் திசையில் சுக்கிர புத்தி ஓடுது. அது எங்கே உட்காந்துருக்கு? பூராட நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கு. அப்போ பூராட நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்குன்னா அந்த பூராட நட்சத்திரத்திற்கு உண்டான சுக்கிரன் வீடு சுக்கிரன் வீடு எது? துலாமும் ரிஷமும் ஆக்டிவேஷனில் இருக்கும். அப்போ புதன் திசை வந்து சனியோடைய நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கிற காரணத்தினால மகரமும் கும்பமும் ஆக்டிவேஷன். புத்திநாதன் என்ற நட்சத்திரம் பூராடம் என்று சொல்லி வரும்போது அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா துலாமும் ரிஷபமும் ஆக்டிவேஷனில் இருக்கும். ஓகேவா? ஓகே. அதற்கு அடுத்து இதை நீங்கள் டிக் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கடுத்து இப்போ திசைநாயகன் நின்ற நட்சத்திரத்தின் திசைநாயகன் வந்து என்ன சொன்னா இதுக்கு பலன் சொல்லியாச்சு. அதுக்கு திசைநாயகன் நின்ற நட்சத்திரத்துடைய கிரகம் இருக்கும் இல்லையா, திசை நாயகன் புதன் திசை என்று சொல்லக்கூடிய அந்த புதன் எந்த நட்சத்திரத்தில் நின்னா? அனுச நட்சத்திரத்தில் நின்னா. அந்த அனுச நட்சத்திரத்துக்கு உண்டான சனி எங்கே நிற்குதோ அந்த இடம் ஆக்டிவேஷன் ஆகும். அதற்கடுத்து புத்திநாயகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் பூராடம். அந்த பூராடத்துக்கு உண்டான என்ன சொல்கிறான்னா வந்து பூராடத்துக்கு உண்டான சுக்கிரன் எங்கே இருக்கிறானோ அந்த இடம் ஆக்டிவேஷன் ஆகும். இப்போ ரெண்டாவது பாயிண்ட் வந்துருச்சா? மூணாவது பாயிண்ட்டு, இந்த திசை நாயகன் வந்து என்ன சொல், திசை நாயகன் இருக்கார் இல்லையா, திசை நாயகனின் சொந்த பாவம். இப்போ புதன் திசை தான் ஓடுது. இந்த புதன் திசையின் சொந்த பாவம் எது? மிதுனம், கன்னி, இது ஆக்டிவேஷனில் இருக்கும். புத்தி நாயகன் நின்ற சுக்கிரபுத்தி நின்ற நட்சத்திர நாயகன் யாருன்னா பூராடம். பூராடத்திற்குண்டான என்ன சொல்கிறான்னா வந்து துலாமும் விருச்சிகமும் ஆக்டிவேஷன் இன்னைக்கு ஆக்டிவேஷனில் கண்டிப்பாக இருக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா, இன்னொரு தடவை உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன். ஒரு திசை எந்த நட்சத்திரத்திலிருந்து ஓடுகிறதோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான பாவம் ஒன்று இருக்கும். இப்போ நம்ம உதாரண ஜாதகத்தில் திசை நாயகன் புதன் அனுச நட்சத்திரத்திலிருந்து ஓட்டுறார். இப்போ அந்த அனுச நட்சத்திரத்திற்கு உண்டான மகரம் கும்பம் ஆக்டிவேஷன். புத்திநாதன் பூராட நட்சத்திரத்தில் நின்று ஓட்டுகிறார். அந்த பூராடத்திற்குண்டான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துலாமும் பூராடத்திற்குண்டான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துலாமும் ரிஷமும் ஆக்டிவேஷன் ஆயிரும். பாவங்கள் ஆக்டிவேஷன் ஆகும். முதல்ல புத்தி, திசை, புத்தி, இது எந்த நட்சத்திர காலில் உட்கார்ந்துருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான பாவக்கட்டங்கள் ஆக்டிவேஷன் ஆகும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து திசைநாதன் வந்து நின்ற நட்சத்திரத்தின் கிரகம். திசைநாதன் நின்ற நட்சத்திரம், திசைநாதன் நின்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, திசைநாதன் எங்கே உட்காந்துருக்கான்? அனுசத்தில் உட்காந்துருக்கான். அப்போ அந்த அனுசத்துக்கு உண்டான சனி எங்கே உட்காந்துருக்காரோ அந்த கட்டம் ஆக்டிவேஷன் ஆகும். சரி, புத்திநாதன் என்று சொல்லக்கூடியவன் யார்? புத்திநாதன் என்று சொல்லக்கூடியவன் வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரன். சுக்கிரன் பூராட நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால அந்த சுக்கிரன், அந்த புத்திநாதனுக்கு உண்டான சுக்கிரன் எங்கே உட்காந்துருக்கிறாரோ அது ஆக்டிவேஷன் ஆகும். ஓகேவா? அதற்கு அடுத்து திசை நாயகன் வந்து யார்? புதன். அந்த திசை நாயகன் புதன் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த திசை நாயகனுக்கு உண்டான வீடு யார்? மிதுனம் கன்னி ஆக்டிவேஷன் ஆகும். அதற்கடுத்து புத்திநாதன் வந்து நின்ற நட்சத்திரம், புத்திநாதன் நின்ற நட்சத்திரம் இது. அவர் பூராடத்திலே சொந்த நட்சத்திரத்திலே நிற்கிறார். திரும்பவும் துலாமும் ரிஷபமும் ஆக்டிவேஷன் ஆகும். இப்படித்தான் ஆகும். இதுதான் நம்மளுடைய திசைகள் எப்படி, திசையும் புத்தியும் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு. இப்போ எத்தனை கட்டம் ஆக்டிவேஷன் ஆகுதுன்னு பார்ப்போமா? முதல்ல இருந்து திசை நாயகன் அனுச நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால மகரம் கும்பம் ஆக்டிவேஷன் ஆகும். 2 பாவம் ஆயிடுச்சா? அதுக்கடுத்து புத்திநாதன் சுக்கிரன் பூராட நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால துலாமும் ரிஷபம் ஆக்டிவேஷன் ஆச்சு. நாலாச்சா? அதற்கடுத்து என்ன சொன்னான்னா, திசைநாயகன் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறானோ அந்த கிரகம் அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்துக்கு உண்டான சனி எங்கே உட்காந்துருக்காரோ அந்த இடத்துக்கு உண்டான அந்த இடம் ஆக்டிவேஷன் ஆகும். சரி, புத்திநாதனுக்கு இடம் கொடுத்தவன் புத்திநாதன் சுக்கிரன், அவனுக்கு இடம் கொடுத்தவன் யாருன்னா சுக்கிரன். அப்போ சுக்கிரன் எந்த இடத்துல நிற்கிறாரோ அந்த இடம் ஆக்டிவேஷன் ஆகுமா? அந்த இடம் ஆக்டிவேஷன். அப்போ 6. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திசைநாயகனின் சொந்த பாவம். திசைநாயகனின் சொந்த பாவம் யார்? புதன். புதனுடைய சொந்த பாவம் யார்? மிதுனமும் கன்னியும். அப்போ என்ன சொல்கிறான்னா 8 பாவம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சா? அதற்கடுத்து ஏற்கனவே அந்த புத்திநாதன் என்று சொல்லக்கூடிய நின்ற பாவம் இருக்கு இல்லையா, புத்திநாதனுக்கு உண்டான பாவம் எது அப்படின்னா புத்திநாதன் சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு உண்டான பாவம் எது? துலாமும் விருச்சிகமும். அவன் சுய நட்சத்திரத்தில் உட்காந்து. அப்போ ஒரு திசை ஓடும்போது 8 பாவங்கள் ஆக்டிவேஷனில் இருக்கும், 4 பாவங்கள் ஆக்டிவேஷனுக்கு வராது. இப்படித்தான் கண்டுபிடிக்கணும். இப்படி கண்டுபிடிச்சி வந்து என்ன சொல்கிறான்னா, இதுக்கு தக்கன இதில் வந்து என்ன சொன்னான்னா நம்ம லக்கணம் என்னன்னு பார்க்கணும். இந்த லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா, இந்த நம்ம 8 விதமான 8 விதமான கட்டங்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது நமக்கு என்னென்னது, அது பூரா ஆக்டிவேஷனில் இருக்கும். முழிச்சு பார்த்துட்டே உட்காந்துருக்கும், ஆக்டிவேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்படித்தான் நம்ம வந்து என்ன சொன்னான்னா திசை என்று சொல்லக்கூடியது கடைசி வரைக்கும் அந்த திசை முடிகிற வரைக்கும் வந்து என்ன சொன்னால் அந்த திசை தான், அதுக்கு இடம் கொடுத்தவன் அதுதான். ஆனால் புத்திகள் மாறும்போது புத்திக்கு இடம் கொடுத்தவன், புத்திக்கு இடம் கொடுத்தவனுடைய பாவங்கள் புத்திக்கு இடம் கொடுத்தவனுடைய கிரகம், அந்த புத்தியோடைய பாவகம், இதெல்லாம் வந்து ஆக்டிவேஷன். இப்படி கொஞ்சம் மாறி அடுத்த புத்தி வரும்போது மாறும். ஆனால் முதல்ல நின்ற அந்த இது மாறாது. இப்படி கொஞ்சம் ஒன்றுக்கு ரெண்டு தடவை இந்த வீடியோவை போட்டு பாருங்கள். இன்னொரு தடவை சொல்லிடட்டுமா? ஏன்னா திரும்ப திரும்ப ரெக்கார்டிங் ஆன மாதிரி, ஏன்னா இதெல்லாம் புரியாத விஷயம், எனக்கே வந்து கொஞ்சம் நேரம் குழம்பும். இப்போ நம்ம கரெக்டாக சொல்கிறேன். ஒரு திசை புதன் திசை சனியோடைய நட்சத்திரத்தில் நின்று ஓட்டினால் சனியோடைய மகரமும் கும்பமும் ஆக்டிவேஷன் ஆயிரும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து புத்திநாதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிர புத்தி, அந்த சுக்கிரன் பூராட நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால அந்த பூராட நட்சத்திரத்திற்கு உண்டான துலாமும் ரிஷபமும் ஆக்டிவேஷன் ஆயிரும். நாளாச்சா? அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து புத்திநாதன் திசைநாதன் நின்ற நட்சத்திர கிரகம் எங்கே உட்காந்துருக்கு? திசை நாயகன் நின்ற நட்சத்திரம் சனி. அப்போ அந்த அனுச நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த சனி எந்த கட்டத்தில் உட்காந்துரோ அது ஆக்டிவேஷன் ஆகும். புத்திநாதன் பூராட நட்சத்திரமாக இருக்கிறதுனால அந்த பூராட நட்சத்திரத்திற்கு உண்டான சுக்கிரன் எங்கே உட்காந்துருக்காரோ அது ஆக்டிவேஷன் ஆகும். அதற்கடுத்து திசைநாயகன் யார்? புதன். திசைநாயகனுக்கு உண்டான புதனுக்கு உண்டான மிதுனங்கண்ணி ஆக்டிவேஷனில் இருக்கும். புத்திநாதன் யார்? சுக்கிரன். சுக்கிரனுக்கு உண்டான என்ன சொல்கிறான்னா ரிஷபம் துலாம் ஆக்டிவேஷனில் இருக்கும். இப்படித்தான் திசை வேலை செய்யும், இதை மீறி வேலை செய்யாது. அப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றையும் இப்படி கண்கொத்தி பாம்பு கணக்காக பார்த்து ஜோசியம் சொல்லணும், தெரிஞ்சுக்கிடணும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜோதிடத்தில் மறைக்கப்படலை. எல்லோரும் என்ன சொன்னால் படிக்காமல் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ படிக்காமல் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா வந்து என்ன சொன்னால் எப்படி வந்து இதெல்லாம் எடுக்கிறது, எப்படி பண்ணுறது? அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதெல்லாம் வந்து நம்ம லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம், இதில் புத்திகள் இதெல்லாம் வரும் இல்லையா? அப்பங்கும்போது இப்படித்தான் வந்து ஒரு திசையை வந்து இத்தனையாக பிரிக்கணும். உட்காந்தவனுடைய நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பாவகம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இடம் கொடுத்தவனுக்கு இடம் கொடுத்துருக்கானே நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் எங்கே இருக்குது, அந்த பாவம் ஆக்டிவேஷன் ஆகும். அதற்கடுத்து எந்த திசை நாயகன் வந்து என்ன சொன்ன திசை நாயகன் உட்காந்துருக்கான் இல்லையா, அந்த திசை நாயகனுக்கு உண்டான பாவம் எது, அதெல்லாம் ஆக்டிவேஷன் ஆகும், உறுதியாக ஆக்டிவேஷன் ஆகும். சூப்பராக ஜோதிடம் வந்து கொஞ்சம் இலகுவானது தான். ஆனால் இதெல்லாம் நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்படித்தான் இருக்குமா, இப்படித்தான் இருக்குமா, இப்படித்தான் இருக்குமா அப்படிங்கிறத கொஞ்சம் படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஜாதகம் கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் இப்படித்தான் ஒரு திசை புத்தி ஓடும் அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லி வைத்த அற்புதமான சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்தை நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய அறிவு பொக்கிஷம். இதெல்லாம் ஒரு அறிவு பொக்கிஷம் இல்லையா? அந்த அறிவு பொக்கிஷத்தை நீங்கள் தெரிந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக எந்த மாதிரி ஓட்டத்தில் போகுது, என்ன மாதிரி அமைப்பில் வந்து போகுது, மரணம் மரணம் நோய் நொடி எப்போ வரும், என்ன காலம் ஓடிக்கிட்டு இருக்குது, இப்படி தான் பார்க்கணுமே தவிர பொத்தாம் பொதுவாக ஒரு நட்சத்திரம் ஒரு திசை ஓடுகிறது, யாருடைய கால், இந்த ரெண்டை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு தான் இன்றைக்கி வரைக்கும் பலன் சொல்லிகிட்டு இருந்தீங்க. ரெண்டை மட்டும் தானே பார்ப்பீங்க. திசை என்ன திசை, புதன் திசை ஓடுதா, சனியனுடைய நட்சத்திரத்தில், அப்போ சனிக்கு புதனுக்கு இடம் கொடுத்தவன் சனி, அவனுடைய ஆதிபத்தியத்தில் தான் அது ஓடும் அப்படின்னு நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் தெரிஞ்சீங்க. இவ்வளவு விஷயங்கள் ஜோதிடத்தில் வந்து இருக்கிறது. இதை எல்லோரும் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் தெளிவாக மைண்டுட்டாக படித்தா ஜோதிடம் இலகுவானது. படித்து தெரிந்து நல்லா வந்து கிரகிங்க, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடும், பிரச்சனைலாம் இருக்காது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRagavanJaiBalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.